யாழ் நல்லூர் கல்வியாங்காட்டை பிறப்பிடமாகவும் சுவிஸை வசிப்பிடமாகவும் கொண்ட செல்வரட்ணம் நாகபூசணி அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி பொன்னுதுரை தம்பதிகளின் அன்பு மகளும், திரு திருமதி சரவணமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற செல்வரட்னம் அவர்களின் பாசமிகு மனைவியும், தர்மானந்தன் சத்யலட்சுமி, காந்தன் உதயன் ஜெர்மனி, தேவன் சுவிஸ், தியாகராஜா சத்யவதனி, பிரபா ஜெர்மனி ஆகியோரின் அன்பு தாயாரும், ரவீந்திரன் சுவிஸ், மகேஸ்வரி இலங்கை ஆகியோரின் அன்பு சகோதரியும், நகுலேஸ்வரி இலங்கை அவர்களின் மைத்துனியும், ரவீந்திரன் ரோஷி சுவிஸ், கயேந்திரன் காலம் சென்ற சண்முகலிங்கம் ஆகியோரின் சகலியும், தர்மானந்தன் வாசுகி துஷி தியாகராஜா சங்கீதா ஜெர்மனி, செல்வி சுவிஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிரோஷன் இலங்கை, ஆஷா பிரான்ஸ் ஆகியோரின் பெரியம்மாவும், எனிசன் மிருதுளா சுவிஸ் ஆகியோரின் மாமியும், மேகநாதன் கௌசல்யா நந்தகுமார் நிர்மலா சிவகுமார் சுரேஷ்குமார் இலங்கை ஆகியோரின் அன்பு மாமியும், சாருசன் சந்தியா ஜனனி கார்த்திகா சஜீவன் கீர்த்திகா டெனிஷன் ரிசானா அக்ஷரா ரெஜி சஞ்சயன் ஜெர்மனி, துஷ்யந்தன் மதுரா சுஜீவன் கௌசிகா சுவிஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். யாழ் நல்லூர் கல்வியாங்காட்டை பிறப்பிடமாகவும் சுவிஸை வசிப்பிடமாகவும் கொண்ட செல்வரட்னம் நாகபூசணி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.